குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மந்தஸ்மிதமுகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மதுராபாஷினம் சாந்தம் சர்வபூததயாபரம் பக்தவாத்சல்யஜலதிம் பரமானந்த விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மலஞான சித்தஜே. Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி 2024 அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் மற்றும் பொதுவாக உலகத்தில் நடக்கக்கூடியதும் அதுவும் இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான முக்கிய நிகழ்வுகளை பற்றியும் இதில் சிந்திக்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பலவிதமான பொதுவான விஷயங்களையும் நிகழவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலை பற்றியும் இதில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை 17.50 நாழிகைக்கு பகல் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் 28.22 நாழிகை, அதாவது சுமாராக மாலை 5 மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக தேவகுரு ஆகப்பட்ட பிரகஸ்பதி அசுரகுருவான சுக்கராச்சாரியார், அதாவது சுக்கிர பகவானுடைய ராசியான ரிஷபராசிக்கு செல்கிறார். இந்த ரிஷபராசியில் செல்லும் பொழுது முதலில் இருக்கக்கூடிய நட்சத்திரமாகப்பட்டது கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் பிரவேசிக்கும் பொழுது முதலில் சூரியனுடைய நட்சத்திரம், இரண்டாவது சந்திரனுடைய நட்சத்திரம், மூன்றாவதாக செல்லக்கூடியது செவ்வாயுடைய நட்சத்திரம். இப்படியாக குரு பகவான் அந்த 3 நட்சத்திரங்களில் பிரவேசிக்கக்கூடிய கால, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரவேசிக்கக்கூடிய காலத்தில் பார்த்தோமேயானால் பாராளுமன்ற தேர்தலில் நடக்க இருக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு விசேஷமான ஒரு எலெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. காரணம் என்ன என்று பார்த்தோமேயானால், இப்பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர். நீச்சபங்க ராஜயோகத்தை அடிப்படையாக கொண்ட ஜாதகமாக இருக்கிறது. இந்த ஜாதகத்திற்கு சமசப்தமமான 7ஆம் இடத்தில் ரிஷபத்தில் சூரிய பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் பிரவேசிக்கும் போது முழுமையான ஏற்றம் இவருக்கு இருக்கிறது என்பதுதான் இதில் திண்ணமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அது மட்டுமல்லாது குறைந்த அளவு இது பரவாயில்லை, இது எத்தனை அளவில் இவருடைய எண்ணிக்கை இருக்கும் என்று பார்த்தோமேயானால் கண்டிப்பாக 365லிருந்து 380 அளவில் சீட்டுகள் வாங்கக்கூடியது, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறக்கூடிய மிக வலிமையான ஒரு கட்சியாக இருக்கக்கூடியதாக இந்த ஆண்டினுடைய தேர்தல் முடிவுகள் அமையலாம் என்பது பற்றிய ஒரு சிந்தனையும் இருக்கிறது. காரணம், தலைமையினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தலையினுடைய விஷயம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமே ஆனாலே இந்த ஜாதகத்தினுடைய தன்மையே இந்த முடிவுக்கு உண்டான வித்தை விதைத்துவிடும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு பதிவை நாம் சேர்க்கிறோம். கண்டிப்பாக இந்து சாம்ராஜ்யமும் இந்து தர்மமும் நல்லபடியாக இருப்பதற்கும் மற்றும் திரு மோடி அவர்களுடைய ஜாதகம் மிக மிக சிறப்பாக இந்த ஆண்டில் 80% முழுமையான பலனை அடையக்கூடிய ஒரு ராசியாக இருப்பதால் கண்டிப்பாக அவருடைய பக்கம் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் அடையக்கூடிய நிலைகள் இருக்கும். இது அவருடைய சில வடக்கு திசைகளிலோ கிழக்கு திசைகளிலோ மேற்கு திசைகள் மட்டும்தான் இருக்கும், தென் திசையில் இருக்காது என்பதற்குரிய ஒரு சில வாதங்கள்லாம் இருந்தாலும் இவர்களுக்கு 4 திசைகளிலும் சிறப்பான பலன்கள் இருக்கும் என்பதுதான் இதில் திண்ணமான ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது வடக்காக இருந்தாலும் சரி, தெற்காக இருந்தாலும் சரி, கிழக்காக இருந்தாலும் சரி, மேற்காக இருந்தாலும் சரி, இந்த 4 திசைகளுமே இவருக்கு தற்காலிகமாக மிக மிக சிறப்பான ஒரு வைபவத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதிலும் மே மாதம் வரக்கூடிய 1ஆம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மிக மிக சிறப்பாக இருக்கிறது என்பதை பற்றித்தான் நாம் இப்பொழுது சிந்தித்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது.